சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு மூன்று. கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இதன் நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஐயா, நீர் பெரிய காரியங்களை செய்கிற தேவன் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளால் நினைத்து பார்க்க முடியாத காரியங்களை ஆசீர்வாதமாக ஆண்டவரே நீர் அற்புதமாக அதிசயமாக செய்து கொடுக்கக்கூடியவர் ஆண்டவரே. இன்றைக்கும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் நிறைவாக மகிழ்ந்திருக்கத்தக்கதாக அற்புதங்களை செய்ய வேண்டும் என்று நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. எல்லா விதமான தடைகளையும் உடைத்து உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு ஆண்டவரே ஆசீர்வாதத்தின் ஊற்றுக்கண்களை திறந்து விட வேண்டும் என்று மன்றாடுகிறோம். இன்றைக்கு நீர் அப்படி செய்து உம்முடைய பிள்ளைகளை மகிழச் செய்ய போகிறபடியால் நன்றி. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.